சார் டெல்லி நல்ல ஊர், 3 நாள் இருந்துட்டு வரலான்னு புறப்பட்டோம். ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட்டு. இறங்கினோன்னா ஹோட்டல்காரன் பந்தாவாக ஆரம்பித்தான். ஏறினேன் நானும் என் ஒய்ஃபையும் என் பையன் ஹோட்டலுக்கு போனேன். இந்த நிறைய படிக்கிறதுலையும் கச்சா முச்சான்னு எல்லாத்தையும் படிக்கிறதுலையும் இருக்கிற பிரச்சனை இதுதான். எந்த துண்டு பேப்பர் எந்த சின்ன சம்பவம் வந்தாலும் படிப்போம், அதை எதாவது முடிஞ்சால் மேடையில் சொல்லாமான்னு ஆசைப்படுவோம். நான் ரூம் கீயை கொடுத்தான் சார், செகண்ட் ஃப்ளோரு. திடீர்னு மண்டையில் ஒரு ஞாபகம் வந்தது, என்ன எங்கேயோ படிச்சுது. இந்த மூளை இருக்குது தெரியுமா, வித்தியாசமான ஒரு படைப்பு சார் ஆண்டவன் நமக்கு கொடுத்தது. நீங்கள் நிறைய படிங்களேன், எல்லாமே எப்போவுமே ஞாபகம் இருக்காது. ஆனால் எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ ஞாபகப்படுத்தும். அதான் மூளை. எப்போவோ படிச்சதுங்க. அந்த ரிசப்ஷனில் போய் கீ வாங்கும்போது ஞாபகம் வந்தது என்னென்னு, வெளி மாநிலங்களுக்கு போய் ஹோட்டலில் தங்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கவும். சில ஹோட்டலில் கட்டிலுக்கு மேலே சுவற்றில் கண்ணாடி, நிலை கண்ணாடி வைத்து அது உள்ளே கேமரா வச்சுருக்காங்க, நீங்கள் இருக்கும்போது அதை ஷூட் பண்ணி நெட்டில் விட்ருவானுங்கன்னு போட்டுருந்தது. படிச்சுது, பக்குன்னு ஆயிடுச்சு. டெல்லி வேறையா, என்ன பண்ணுறது? டக்குன்னு என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், நீ என்ன பண்ணுற, குழந்தை சூட்கேஸ்ன்னு லிஃப்ட்டில் வா, செகண்ட் ஃப்ளோர் ஒன்று சாவி வாங்கின்னு படிக்கட்டில் ஓடி ரூமை திறந்து லைட்டை போட்டு பார்க்குறேன். நான் படித்த மாதிரியே இருக்குது. கட்டில் ப்ளைவுடு, நடுவில் ஒரு அடிக்கு நிலக்கண்ணாடி மிரர். அடாடா. ஆனால் அது கூடவே இன்னொன்று படித்தேன், என்ன அப்போது, ஆனால் உள்ள கேமரா இருக்கா இல்லையா என்று நீங்களே கண்டுபிடித்து விடலாம். எப்படி என்றால், ரூமில் இருக்கிற லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு அந்த கண்ணாடியில் அடியுங்கள். ஒளி ஊடுருவுச்சுன்னா இல்லைன்னு அர்த்தம், ஒளி ஊடுருவாமல் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா இருக்குன்னு அர்த்தம். படிச்சிருக்கேன். டக்குன்னு நான் பண்ண எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு டார்ச் லைட் எடுத்து செல்ஃபோன்லேருந்து அப்படி சார் அடிக்கும்போது தான் திடீர்னு மறந்துட்டேன். ஊடுருவுச்சுன்னா இல்லையா, ஊடுருவலைன்னா இல்லையா. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு குழந்த சூட்கேஸோட காலி லைனில் இருக்கிறா. இங்கே என்ன வந்து சர்க்கஸ் பண்ணினுக்கிறேன்னா அவகிட்ட சொல்ல முடியாதுங்க, இந்த மாதிரி கேமராலாம் அத்தோட முடிஞ்சுது, அத்தோட ஃபினிஷ், நான் தொலைச்சிருவா. கேட்கவும் முடியாது, ஊடுருவதா பாருன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா ஊடுருவதுன்னு சொன்னால் அவளுக்கு புரியாது. அவள் இங்கிலீஷ் மீடியம் வச்சவா, சரியா புரியாது. ஊடுருவத்துக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம் வச்சவன். எதுக்கு பிரச்சனை வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டேங்க சார். இருந்த 3 நாள் நம்ம வள்ளலார் மாதிரியே மூஞ்சி மூஞ்சினே உட்காந்துருந்தோம். வேற வழி இல்லைங்க, வேற வழி இல்லை சார். சில வாட்டி அவங்க பெண்கள் வந்து இல்லை ஷார்ப்புங்க, அவ்வளோ ஷார்ப்பு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சார் என்னங்க சிபிஐலாம் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் மூஞ்சி பார்த்தவுடனே நம்ம பண்ண தப்ப கடகடன்னு சொல்லுவாங்க சார். ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்தா வரோம். நம்ம ஆளுக்கு பாருங்கள், சண்டையை போட தெரியாது தெரியுங்களா? ஆம்பளை சாதாரணமாக ஆம்பளைங்களுக்கு பேசவே வராது.
சண்டைன்னு வந்தால் சுத்தம் ஜீரோ நம்ம சார். ஏதாவது பிரச்சனை சண்டை ஆரம்பிக்கும் போதே இவன் கேட்பான், லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்? டேய் இன்னும் சண்டையே ஆரம்பிக்கலடா. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை சார், சாதாரணமாகவே நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வச்சுக்க கிமு கிபி எல்லாம் எடுக்கும். அன்றைக்கி கூட நீங்கள் என்ன திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஏறும்போதுன்னு, நமக்கு பயமாக இருக்கும். மைண்டு வயசுலாம் இப்போல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சான்னு. அவங்கள மாதிரி ஷார்ப்பு கிடையாதுங்க. ஒரு ஆள் டெய்லி ஞாயிற்றுக்கிழமையான 11 மணிக்கு எழுந்துக்கிறாங்க சார். அன்றைக்கின்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை எழுந்துக்கிறான், சேவ் பண்ணுறான், டை கட்டுறான், பல பலன்னு ஷூ பாலிஷ் போடுறான், கிளம்புறான். ஏதோ தப்பு பண்ண போகிறான். ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் நேராக கேட்டால் இல்லைம்மா, ஏதாவது பொய் சொல்லுவான். சண்டை எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டை? அந்த அம்மா எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க தெரியுமா? வந்தது எங்கே அப்படின்ச்சு. நம்ம ஆளுக்கு பொய் சொல்ல வராது. ஒன்று, பொய் சொல்லும் போது என்ன பண்ணுவோம், குரலை ஒசத்துவோம் ஆட்டோமேட்டிக்காக. அது ஆம்பளைங்களோட வீக்னஸ். என்னையா கேட்ட, என்னையா கேட்ட, டேய் உன்னை தான்டா கேட்குது, அதுக்கிட்டே என்ன கேட்டேன்ற, என்னையா கேட்ட, எங்கள் எம்டி வராரு, ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். பொய்ன்னு இவளுக்கு தெரியும், ஆனால் பொய்ன்னு நிரூபிக்க முடியாது. நான் உஷார் சார். டக்குன்னு விளையாடுற பையனை கூப்பிட்டா, டேய் ஏரோப்ளேனை கிட்ட பார்க்க போகிறேன்னு, ஏன் அப்பா ஏர்போர்ட்டு போகிறாரு கூட போனா.